அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொதுவாக நமது சேனல் மூலமாக தொடர்ந்து பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை நாம் பார்த்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்குமே டாப்பில் இருந்து பாட்டம் வரைக்கும், அதாவது ஆதி முதல் அந்தம் வரை ஆரம்பம், இதை பற்றி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அப்போ பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, 6லிருந்து 60 வயது வரை. இந்த 6லிருந்து 60, அதற்கு பிறகு 80, 90, 100 வயசு அப்படி எல்லாம் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வச்சு தாங்க எல்லாமே உங்களுக்கு அமையும். நல்ல சொத்து பத்து, வீடு வாசல், குடும்பம், சந்தோஷம், நிம்மதி, நோயற்ற வாழ்வு, இப்படி எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு பிரம்ம பகவான் எழுதி வச்சிருக்கிற முறைப்படி தான் இது எல்லாமே நடக்கும். அன்பார்ந்த மிதுனம் ராசி அன்பர்களே, இவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க தாங்க இவங்க. எதை செய்கிறாங்களோ அதை சொல்லுவாங்க, எதை சொல்றாங்களோ அதை செய்வாங்க. மாறுபட்ட குணம் இவங்க கிட்ட கிடையவே கிடையாதுங்க. பொதுவாக சில பேருக்கு ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்கன்னா திரும்பி ஜகா வாங்கிடுவாங்க. அது செய்ய முடிஞ்சா செய்வாங்க, அப்படி இல்லைன்னா ஜகா வாங்கிடுவாங்க. ஆனா இவங்க மிதுன ராசிக்காரரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு முடிவு பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காம, அந்த பொறுப்பை முடிக்காம கண்டிப்பா இவங்க திரும்ப மாட்டாங்க. அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரே முடிவோடு இருந்து வெற்றியை காணக்கூடியவங்க. அது கண்டிப்பா யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்கிட்ட அது இருக்கு. இது இவங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. பொதுவா எல்லா ராசியிலையுமே சரிங்க, ஒரு சக்சஸ்ஃபுல்லா பர்சனாக ஒரு செயலை முடிக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர் தான் சிறந்த நபர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அந்த ஒரு செயலை முடிக்கணுன்றதுக்கான தைரியம், அதை செஞ்சே முடிச்சாகணுன்ற ஒரு பொறுப்பு எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டம் முதல் 100 ஆண்டுகள் வரை இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு என்பதை பற்றி நாம் பார்க்கலாங்க. பொதுவா ஆரம்ப காலகட்டத்திலேயே மிதுனம் ராசிக்காரர்கள் ரொம்ப தோய்வா இருப்பாங்க. அதாவது இவங்க ரொம்ப ரொம்ப தோய்வா இருப்பாங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு புத்தி கூர்மையாக உடையவர்கள். ஆனா இந்த புத்தி அது உடனே அவங்களுக்கு வேலை செய்யாதுங்க. பொதுவா இவங்க மிதுன ராசிக்காரர்கிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டீங்கன்னா எடுத்த உடனேலாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அது என்ன எப்படி அப்படின்னு எல்லாமே ஆராய்ஞ்சு அதுக்கு பிறகுதான் அந்த வேலையவே செஞ்சு முடிப்பாங்க.
அதே போல இடத்தம் கவுத்தம்லாம் செய்ய மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்க அந்த வேலையே ஆகாது. இடத்தம் கவுத்தம்லாம் முடிக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அதை ஆராய்ஞ்சி யோசிச்சு இந்த வேலையை இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு ஒரு நேர்மையான ஒரு வழியில அந்த முடிவை எடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், ஒரு விஷயத்தை எடுத்தோமா கவுத்தோமா அப்படின்னு அவங்களுக்கு செய்ய தெரியாது, பண்ண வராது. அப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு செயல்படுறாங்கன்னா அவங்க ஒரு வெற்றியாளர்களாகத்தாங்க இருப்பாங்க. அதே போல ஒரு விஷயத்தை யோசிச்சு நேர் வழியில போகக்கூடியவர்கள் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, மிதுன ராசிக்காரர்கள் மட்டும்தான். அப்ப அந்த ஆரம்ப காலகட்டத்துல தோய்வு இருந்தாலும் அதே போல அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம்ன்றது கண்டிப்பா கிடைக்காது, கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த மிதுனம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றதுனால உங்களுக்கு மன வருத்தம் கண்டிப்பாக வேண்டாம். நீங்க அதை கவலைப்பட வேண்டிய விஷயமும் கிடையாதுங்க. அதே போல இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் என்னதான் அவங்க வழியில போனாலும் மக்கள் பார்வையில இவங்க பின்னாடி ஒரு கெட்ட பேர் இருந்துட்டே இருக்கும். அதே போல மக்கள்கிட்ட இவங்க என்னைக்குமே ஒரு நல்ல பேர் வாங்கறதுக்குள்ள இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கெத்து தாங்க மெயின். அந்த கெத்தை எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க, அதுதான் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். ஓகேங்களா? அப்ப அந்த ஆரம்ப காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு அங்கீகாரமே கிடைக்கல, கவலையே வேண்டாம். ஆனா நீங்க அடுத்த 32 வயசுல வின்னிங் பர்சனாக கண்டிப்பாக நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு நான் எழுதி தரேன். நீங்க தான் அந்த 32 வயசு உங்களுக்கு வரும்போது மிதுனம் ராசிக்காரர்கள் நீங்க ஒரு வின்னிங் பர்சனா டாப்ல இருப்பீங்க. உங்களை எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அதை அடிச்சு சொல்றேன், நான் எழுதியும் தரேன். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு 26 வயசு இல்ல 25 வயசு எப்போ உங்களுக்கு ஆரம்பமோ அப்பவே உங்களுக்கு வந்து நல்லது ஸ்டார்ட் ஆயிடும். அதாவது இந்த 25 வயசுல உங்களுடைய கேரியர்ல நல்ல நல்ல புது மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா அந்த 25 வயசை கூட விட்டுருங்க, உங்களுக்கு 23 வயசு வச்சுக்காங்க. அப்ப அந்த 23 வயசுன்னும் போது 25 வயசு வரைக்கும், அதாவது 2, 3, 5, 5ஆம் இடத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேரியர் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 23 வயசுக்கு முன்னாடியே இந்த கேரியர் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே போல இந்த மிதுன லக்னத்துக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது பொருந்தும். மிதுனம் ராசிக்காரர்களும் சரி, மிதுன லக்னத்துக்காரர்களுக்கும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியவாதிகள், அதே போல அனுகூலமிக்கவர்கள்.
அடுத்ததா இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் என்ற ஆசை இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கு மேலும் மேலும் முன்னேறி போகணும் அப்படின்ற எண்ணம் இவங்க கிட்ட இருக்கு. ஆனா இதுவே இவங்க கிட்ட பேராசையா இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் இவங்க ஆளத் தெரிந்தவர்கள், ஆளுமை திறன் மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே போல இவங்க ஆரம்ப காலகட்டத்துல இன்னும் கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, கண்டிப்பாக இவங்க முருகப்பெருமானையும் பெருமாளையும் ஒருமித்தமாக வணங்க வேண்டும். அதாவது மாமனையும் மருமகனையும் ஒருமித்தமாக வணங்க வேண்டும். இது அவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றியை கொடுக்குங்க. சில பேருக்கு பெருமாள் மட்டும்தான் வணங்குவாங்க. அப்படி இல்லை, இவங்க இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் 2 பேரையும் வணங்கணும். அதாவது வணங்குறதுன்னா என்ன? சும்மா ஒரு அவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. கடவுள்கிட்ட, முருகப்பெருமானுக்கிட்டையும் பெருமாளுக்கிட்டையும் நீங்க மனசுக்குள்ள நினைச்சு உங்களுடைய சோதனைகள், வேதனைகள், இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு நீங்க பேசுங்க. அது பேசுனாவே போதும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன். அப்ப அந்த புதனுடைய ஆதிக்கம் கொண்டவர்களாக நீங்க இருக்கிறீங்க. ஆகையால இந்த 2 கடவுளையே தான் நீங்க இது மேலுக்கு மெயினா ரெகுலரா வணங்கணும். அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது உதவி அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பா உதவின்னு கேட்டா எல்லாமே ஒண்ணு மூஞ்ச சுளிச்சுன்னு செய்வாங்க. ஆனா மிதுன ராசிக்காரர்கள் மட்டும்தாங்க சந்தோஷமா அந்த உதவி செய்வாங்க. அதை அவங்க பெருமையாவும் நினைப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் அதாவது யாருக்காவது ஒரு உதவி செய்யறாங்கன்னா அது கண்டிப்பா முழு மனசோட சந்தோஷமாக செய்வாங்க. அந்த குணம் இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குங்க. அதே போல இந்த மிதுன ராசிக்காரர்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சாலும் ஆனா பாக்குறவங்களும் மக்களும் சரி இவங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லினே இருப்பாங்க. ஆமா, இவனுக்கு இதுல லாபம் இல்லாம இவன் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா அது மிதுன ராசிக்காரர்கள் அவங்க காது பட கேட்டாலும் அதை கவலைப்பட மாட்டாங்க, கோபப்பட மாட்டாங்க. சிரிச்ச முகத்தோட அதை கடந்து போயிட்டே இருப்பாங்க. போங்கடா நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்க உங்க ஆரம்ப காலகட்டத்தை கடந்து ஒரு 24 வயசுக்கு வரீங்க. வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த நல்ல வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கல்யாணம் வேலை கிடைச்சிடும். ஆனா இப்ப நீங்க சில பேர் நினைப்பீங்க, கேட்பீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்படிதான் சொல்றீங்க, எனக்கு கல்யாணமும் ஆகல, இது வரைக்கும் எனக்கு வேலையும் கிடைக்கல அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பீங்க, கேட்பீங்க. பொதுவா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி ஒவ்வொருத்தருக்கும் உங்க நேரப்படி இது எல்லாமே மாறுபடும். அதனால நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு 24ல இருந்து 36 வயசுக்குள்ள இது அதாவது உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயமும் மேரேஜ் ஆகட்டும், வேலையாக இருக்கட்டும், நீங்க ஒரு வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, நல்லா செழிப்பா வளர்றதோ, இது எல்லாமே மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வயசு இடைப்பட்ட காலத்துல இது கண்டிப்பா நடக்கும், நடந்தே தீரும். அப்படி உங்க வாழ்க்கையில அடுத்த காலகட்டத்துக்கு மிதுனம் ராசிக்காரர்கள் கடந்து போகையில 32 வயசு ஆகும்போது இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்குங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்ப உங்க வேலையில நீங்க பொதுவா அந்த மிதுன ராசிக்காரர்கள் அவங்களுடைய வேலையில கரெக்டா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேலை அவங்களுக்குன்னு பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அதை அவங்க எப்படினாலும் கரெக்டா முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா இதுவே ஒருத்தரை சார்ந்து நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அதை செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பொறுப்பு, வேலையில ஈடுபாடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்ப உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு நீங்க பண்ணும்போது இதனால கூட உங்களுக்கு இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா நீங்க வேலையில அந்த அளவுக்கு டேலண்டடா இருப்பீங்க. இப்படி உங்க வாழ்க்கை சிறப்பா போயிட்டு இருக்கும். அப்ப சிறப்பா போயிட்டு இருக்கும்போது நீங்க 50 வயசு தாண்டும் போது, அதாவது உங்களுடைய 52 வயசுல எல்லாம் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய கோபத்தால சிலரை இழக்கிற மாதிரி சூழல்லாம் இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களை சார்ந்தவங்க இவங்க இப்படிதான் இருக்கிறாங்கன்னா நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நீங்க மிதுனம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, அதாவது நீங்க அப்படி விட்டு கொடுத்து போகும்போது உங்களுடைய கிரகம், அதாவது உங்களோட ராசிக்கு அதிபதியான புதன் உங்களுக்கு நல்ல பராபலத்தை கொடுப்பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுப்பாரு. அதே போல உங்களுக்கு ஒரு நல்ல சௌகரியத்தை கொடுப்பாருங்க. அப்ப நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னது போல பெருமாளையும் முருகப்பெருமானையும் நீங்க டெய்லியும் வணங்கணும். அதாவது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானையும் பெருமாளையும் நீங்க வணங்கியே ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது 2 முறை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு இந்த மந்திரத்தை எப்பவுமே ஒரு 3 முறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா முடிஞ்சதுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. அப்ப திருப்பதிக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு போனா சிரமம் வருதுங்க, வாழ்க்கையே வீணா போயிடுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. திருப்பதி போனா திருப்பம் நிச்சயம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நீங்க திருப்பதிக்கு போகும்போது உங்களுடைய தேவைக்காக போகாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு பணம் வேணும், சொத்து வேணும் அப்படின்லாம் போகாதீங்க. முழு மனதோட நீங்க அந்த பெருமாள் மேல ஒரு நல்ல பக்தி பயத்தோட விரும்பி வேண்டி நீங்க போங்க. என்னை வந்து கை கால் வலி இல்லாம, நோய் நொடி இல்லாம சந்தோஷமா குடும்பத்தோட இருக்கணும், எனக்கு உன்னால முடிஞ்சது எனக்கு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு மனசார விரும்பி போங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையே பொன்னாக மாறும். நீங்க எது செய்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்க ரூ. 10 நீங்க உண்டியல்ல போடுறீங்கன்னா, கண்டிப்பாக அது உங்களுக்கு வட்டி மூலமாக ரூ. 20 உங்களுடைய தொழில்லயோ, இல்ல உங்களோட பிசினஸ்லயோ, ஏதாவது ஒரு வேலையிலயோ கண்டிப்பாக அது கிடைக்கும். கிடைக்காம இருக்கவே இருக்காது. ஆகையால நீங்க திருப்பதி போயிட்டு வாங்க. அப்படி இல்லன்னா திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கநாதரையாவது கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பார்த்து தரிசனம் செய்யுங்க. அடுத்ததா மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய 64 வயசுல நீங்க யதார்த்த நிலையிலும் யதார்த்தமாக வாழ ஆசைப்படக்கூடியவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவா உங்களை பார்த்தா ஒரு மிலிட்ரி தோரணை இருக்குங்க. நல்லா டிப் டாப்பா அப்படியே சும்மா பார்த்தாவே கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பா இருப்பீங்க. மிலிட்ரிக்காரங்கன்னா எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருப்பாங்க. அதே போல உங்களை கண்டாவே எல்லாருக்குமே ஒரு பயம் வருங்க. எல்லாருக்கும் மத்தியிலுமே கண்டிப்பா உங்களை பார்த்தாவே ஒரு பயம் இருக்கும். மிதுன ராசிக்காரரை கண்டாவே ஒரு பயம்ன்றது தானா வந்துடும். அதுதான் உங்களுடைய ஸ்பெஷல். இதை மட்டும் நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில விட்டுறாதீங்க. அந்த கெத்தை மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா எதுவும் சிறப்பாக இருக்காது. அந்த கெத்து தாங்க உங்களுக்கு லைஃப். அந்த கெத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். இப்படி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் என்னென்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சா லைஃப்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி முருகப்பெருமானையும் பெருமாளையும் நீங்க பயபக்தியோட வணங்கணும். இது ஃபர்ஸ்ட். அப்படி நீங்க வணங்கும் போது உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல பராபலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததா இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் பச்சைக்கல் மோதிரம் போடலாங்க. அதாவது யாராக இருந்தாலும் ஒரு கையில அவங்களுடைய ராசிக்கு உகந்த கல்லும் இன்னொரு கையில நவரத்தின மோதிரமும் கண்டிப்பாக போடணும். போட்டா சிறப்புங்க. அது ஏன் அப்படின்னு நீங்க கேட்டா, பொதுவா புதன் பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்ப புதன் பகவானுக்கு பச்சை நிறம் உகந்ததுங்க. அப்ப அந்த பச்சை நிற கற்களை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு புதன் ஆதிக்கம் கொள்றாருங்க, உங்களுக்கு ஹெல்ப்பும் பண்றாருங்க. அடுத்ததா மிதுனம் ராசிக்காரர்கள் மரகத பச்சை கற்களையும் நீங்க பயன்படுத்தினாலும் மிகவும் சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்ததாக நவரத்தின மோதிரங்களை நாம ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னு நாங்க சொல்றோங்கன்னா, நவ கிரகங்களும் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அனைத்து ராசிக்காரர்களும் நவரத்தின மோதிரத்தையும் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு நாங்க சொல்றோங்க. உதாரணத்துக்கு இப்ப உங்க ஜாதகம், அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி புதன் இருக்கிறாரு. அப்ப அவர் உங்க ஜாதகத்துல வீக்கா இருக்கலாம், ஒருவேளை பகை பெற்றிருக்கலாம், இல்ல நீசம் பெற்றிருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க பச்சை கற்கள் மோதிரத்தை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு வேலை செய்யாது.
அப்ப அது வேலை செய்யல அப்படின்ற பட்சத்துல நீங்க நவரத்தின மோதிரத்தையும் சேர்த்து நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு இந்த 2 மோதிரமும் வேலை செய்யுங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்தையும் வெற்றி காணலாங்க. அதே போல மிதுன ராசி ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், தயவு செய்து நீங்க ஆபரணம் இல்லாம இருக்காதீங்க. ஏதாவது ஒரு ஆபரணம், அது மோதிரமாக இருக்கலாம், பிரேஸ்லெட்டாக இருக்கலாம், செயினாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ஆபரணம் கண்டிப்பாக நீங்க யூஸ் பண்ணணும். பயன்படுத்தினால் உங்களுக்கு சிறப்பு. அதே மட்டும் இல்லாம மிதுன ராசிக்காரர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்பவுமே அழகாக இருப்பீங்க. அந்த அழகுக்கு மேலும் நீங்க அழகு சேர்த்தணும். அப்ப நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க, நல்லா டிப் டாப்பா இருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே நீங்க செஞ்சு உங்க அழகை மெருகேத்துங்க. பொதுவாக பெண்களாக இருந்தீங்கன்னா எப்பயுமே வந்து உங்க முகத்தை நல்லா பளிச்சுன்னு வச்சுக்காங்க. பூ வைங்க, பொட்டு வைங்க, நெத்தி நிறைய அழகா ஒரு சந்தனம் இடுங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க நெத்தியில சந்தனம் இடுவது மிகவும் சிறப்புங்க. அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கை மேலும் சிறப்பாக டாப்பா நீங்க போவீங்க. அதுவே நீங்க மிதுன ராசிக்காரர்கள் அழுக்காக இருக்கிறீங்க, டெய்லி நீங்க மேக்கப் இல்லாம ரெடி ஆகாம ஏனோ தானமா அப்படி இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் டவுனாக தாங்க போகும். ஆகையால நீங்க எப்பவுமே அழகா இருங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு நெத்தியில குங்குமமாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், இருந்தே ஆகணும், இருக்கணும். இப்படி எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த பிரம்ம பகவான் எழுதிய விதியில நீங்க சரியாக செயல்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக போகும். அதே போல மற்றவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நீங்க காதிலே வாங்கிக்காதீங்க. உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய கிஃப்ட். ஸோ நீங்க இதை செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில முன்னேற்றம் காணலாங்க. அப்ப இந்த பிரம்மன் எழுதிய விதிப்படி உங்களுக்கு எல்லாமே நீங்க இந்த முறைப்படி செஞ்சீங்கன்னா வாழ்க்கை வெற்றிகரமாக அமையுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். மிதுன ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.